Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான மிகப்பெரிய உதவி உன் வீடு தேடி வரும் என் செல்லமே. இது உனக்கான ஒரே ஒரு வாய்ப்பு. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலைப்படக்கூடாது. நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ ஜெயிக்கும் வரை உன் கூடவே ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் சாயப்பா நான் இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. சோதனை காலம் வரும்போது பயப்படக்கூடாது. சோதனை காலம் வரும்போது பயந்து விடக்கூடாது. உனக்கு பின் இருப்பது இந்த சாயப்பா நான் தானே. அதனால் நீ தைரியமாக நின்று போராட கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை நிச்சயமாக எந்த ஒரு தருணத்திலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். நிச்சயம் உனக்கான வெற்றி, கண்டிப்பாக உனக்கான வெற்றி கிடைக்கும் என் செல்லமே. பிறகு நீ கனவிலும் நினைக்காத அற்புதங்கள் உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. அப்போது சொல்வாய், என் சாயப்பா என்னை கைவிடவில்லை என்று, என் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி தந்தாயே என்று. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது நிச்சயமாக. ஆம் செல்லமே, இந்த தருணத்தில் நான் சொன்ன தருணத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று 3 முறை இந்த இடத்தில் நீ பதிவிடு. நிச்சயமாக உனக்கானது நல்லதே தான் நடக்கும் என் செல்லமே. உனது நம்பிக்கையை யாராவது உடைத்தால் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த சாயப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இந்த சாயப்பா உனக்கு நீதி கிடைப்பதை நிச்சயமாக உறுதி செய்வேன். நான் இருப்பது நீ விரும்பிய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கே. அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் என் செல்லமே. நம்மை நேசிக்கும் 4 பேரை மட்டும் நாம் நேசிக்க துவங்கினாலே போதும். நம்மை வெறுக்கும் 100 பேரை பற்றி யோசிக்கவே நமக்கு நேரம் இருக்காது. நான் சொல்வது சரிதானே என் செல்லமே? கவலைப்படாதே. எங்கும் பொறுமை, எதிலும் பொறுமையாக இரு. உன்னிடத்தில் அனைத்திலும் நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்மா பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகிறது. நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. இந்த சாயப்பாவை நம்பு. யார் கைவிட்டாலும் நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. கலங்காதே, உன் கரம் பற்றி விட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். நீ கரை சேரும் காலம் இதோ நெருங்கி வந்து விட்டது. உன்னுடைய செயல் வெற்றியை நோக்கி செல்கிறது. விரைவிலேயே நல்லதொரு மதிப்பும் மரியாதையும் பெறப்போகிறாய் என் செல்லமே. உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்க்கப் போகிறேன். இதோ நீ நினைக்கும் காரியங்கள் நடக்கும், மகிழ்ச்சியாக இருப்பாய். சோதனை காலம் வரும்போது மட்டும் பயந்து விடக்கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை தைரியமாக நீ நினைக்க வேண்டும். உன்னிடத்தில் அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறேன். உன்னுடைய கர்மா பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே சற்று காலதாமதமாகிறது. முதலில் அதை நம்பு. இந்த சாயப்பாவை நம்பினால் யாரையும் நான் கைவிட்டதில்லை. இதோ உனக்கான இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பித்து விட்டது. அப்படியே உனது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்து போகும். எல்லா துன்பங்களும் விலகி புத்துணர்வோடு நீ இருக்கப் போகிறாய். சோர்ந்து போகாதே. சோர்ந்து போகும் சமயத்தில் ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரி. கண்ணை மூடிக்கொண்டு தியானித்து என் நாமத்தை சொல்ல சொல்ல நிச்சயமாக உனக்கான தைரியம் கிடைக்கும். அந்த சமயத்தில் உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதையும் நீ உணர்வுபூர்வமாக நிச்சயமாக அந்த தருணத்தில் உணர்வாய் என் செல்லமே. ஆகவே இன்றிலிருந்து உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் இன்றிலிருந்து நீங்கிவிடும். இனி சகல நலம் பெற்று சீரும் சிறப்புமாகத்தான் வாழ்வாய் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை இன்னொன்றையும் முழுமையாக கேள். எதிர்மறை எண்ணங்களை முற்றிலும் நீக்கிவிடு. எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் தோன்றவே கூடாது. எப்பொழுதும் நான் நன்றாக இருப்பேன், நான் மற்றவர்களுக்கு நல்லதை செய்வேன், யாரையும் மனதார கூட கெடுக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் என் மனதில் இருக்காது என்று என் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவேன் என்பதும் தினமும் சொல்லிக்கொண்டே இரு. நம்பிக்கையை விதை, உன் மனதில் விதைத்து கொண்டு இரு. எனது வழிகாட்டுதல் படியே நீ நிச்சயமாக வாழ்க்கையில் உயர்வாய் என் செல்லமே. அதே சமயத்தில் என் செல்லப்பிள்ளை, நீ தவறு செய்திருந்தால் வயது வித்தியாசமின்றி தயங்காமல் மன்னிப்பு கேள். அதே இடத்தில் நீ தவறு செய்யவில்லை என்றாலும் வயது வித்தியாசம் பாராமல் எதிர்த்து நில். இரண்டு இடத்திலும் நீ அமைதியாய் இருந்தால் என்றால் உன்னையே குற்றவாளியாக முடிவு செய்து விடுவார்கள். ஆகவே எப்போதும் உன் விருப்பம் போல் செய். சாயப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகி கொண்டிருக்கிறேன். என் கண்களிலிருந்து ஆராய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கிறேன். நான் இருக்க கவலை ஏன் செல்லமே?
சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிப்பவர், என்னை வணங்குபவர், என் வாழ்வை பற்றி எண்ணி என்ன நினைவில் இருத்திக் கொள்பவர் ஆகியோர் உலகப் பொருட்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்த மாட்டார்கள். என் அடியவர்களை இந்த சாய்பாபாவின் வாயிலிருந்து இழுத்து விடுவேன். நான் இருக்க பயமேன், கவலைப்படாதே என் செல்லமே. இதோ பாவத்தாலும் துரோகத்தாலும் இன்று நீ கட்டும் மாட மாளிகை நாளை உன் பிள்ளைகளின் தலையில் இடிந்து விழும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. நல்லதை நினை, நல்லதே செய், நாளை நல்லதொரு நன்மைகளே நடக்கும். ஆம் செல்லமே, நீ நிம்மதியில்லாமல் நான் எப்படி நிம்மதியுடன் இருப்பேன்? அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள்தான் தான் தெரிந்தே உன்னிடம் வழியே வருகிறார்கள். ஒரு வார்த்தையுடன் அவர்களுக்கு பதில் கூறு. அப்படி இல்லை என்றால் இந்த சாயப்பாவை நினைத்து அவர்களுக்கு தக்கபடி பதிலடி கொடுப்பேன் நான். என் மீது பாரத்தை போட்டுவிடு, நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன்னை நான் பாதுகாக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் உனக்கு உன் துணை நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சாயப்பா துணையாக இருப்பேன். தோல்வி உன்னை வீழ்த்துவதில்லை. தோல்வியால் ஏற்படும் மனச்சோர்வே உன்னை வீழ்த்துகிறது. ஏனென்றால் தோல்வியிடம் நீ போராடினால் மறுபடியும் நீ வெற்றி காணலாம். வெற்றி உனது பிறப்புரிமை. கவலைப்படாதே என் செல்லமே. இதோ உன் துயரங்கள், உன் வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வங்கள் பெருகும். மனதில் நிம்மதி அடைவாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.